கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான மாலை நேர மன்னா பேதுரு எழுதின முதலாவது நிருபம் ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனம். First Peter chapter five verse eight. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்கள், விழித்திருங்கள், ஏனெனில் உங்கள் எதிராளியாகிய பிசாசானவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல் எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். பேதுரு என்ன சொல்றாரு? நீங்க உங்க கவலையெல்லாம் அவர் மேல வச்சிருங்க. வச்சுட்டு நீங்க என்ன வாருங்க, முதல்ல தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருங்க. ஏன்னா அந்த தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் இருங்க அப்படின்னு சொல்வது பவுலும் அங்க சொல்லி கொடுக்கிறாரு. ஏன்னா நம்ம மற்றவர்கள் போல புத்தி இல்லாம தூங்குனவங்களை போல இருக்கக்கூடாது அப்படிங்கிறது. ஏன்னா விழித்திருங்க. ஏன்னா தெளிந்த புத்தி இருக்கும்போது ஆண்டவர் வருவேன் என்று சொல்லியிருக்கிறார், அதனால அவர் நிச்சயமா வருவார். அப்ப நான் என்னோட கடமை என்ன, நான் விழித்திருந்து எதிர்பார்த்து கொண்டு இருக்க வேண்டும் என்று. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தை சொல்லும்போது, ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். இந்த தெளிந்தவர்களாய் இருக்க வேண்டியது மிகவும் அவசியம் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. ஏன்னா ஆண்டவர் வந்து போறதுக்கு முன்பாக மத்தேயு இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்துல சொல்லும்போது எப்படி வந்து நம்ம வந்து ஆண்டவர் வரப்போகிற நாளிகையை நம்ம அறிய போறதில்லை, அதனால நம்ம வந்து எவ்வளவு எதிர்பார்த்து கொண்டு இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவாக சொல்லி கொடுக்கறத நம்ம பார்க்கிறோம். ஏன்னா மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூன்று இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் ஒரு ஐந்து முறை அங்கே என்ன சொல்றாரு, நீ உங்களுக்கு தெரியாது எப்ப எந்த நாளிகையில் அவர் வரப்போறாருன்னு சொல்லி, அதனால நீங்கள் எப்பொழுதும் விழித்து கொண்டிருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஏன்னா காரணம் என்னன்னா, இந்த சாத்தானானவன் என்ன பண்றான், பிசாசானவன் அவன் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல சும்மா சத்தம் போடுறதோட சரி, எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிகிறான். யாரு வந்து எங்க வந்து வீக்கா இருக்கிறாங்க, யாரை நம்ம வந்து இது பண்ண முடியும்னு சொல்லி அவன் சுற்றி திரிகிறவனா இருக்கான். அதனால நம்ம எப்படி இருக்கிறோனோ நம்ம விழித்திருக்கணும், தெளிந்த புத்தி இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரு, அவர் எனக்கு வந்து மறுமையில ஒரு வாடாத அழியாத கிரீடத்தை கொடுக்க போறாரு, அதனால நான் வந்து விழித்திருந்து அவருடைய வருகைக்காய் நான் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறவனா இருக்கணும்னு சொல்லி. ஏன்னா நம்ம பழைய ஏற்பாட்டில் நம்ம எல்லாருக்கும் இந்த யோபுவை குறித்து தெரியும். ஆண்டவரோட சன்னிதானத்தில் அப்போ சாத்தான் போகும்போது, இப்போ போக முடியாது, பழைய ஏற்பாடு காலத்தில் போகும்போது கர்த்தர் சாத்தானை பார்த்து நீ எங்கேருந்து வர்றாருன்னு சொல்றதுக்கு அவன் என்ன சொல்றான், பூமி எங்கும் உலாவி அதில் சுற்றி திரிந்து வருகிறேன். ஏன்னா இன்னைக்கு வந்து அவன் கீழே தள்ளிவிடப்பட்ட அந்த சாத்தான் யாரு எங்க யாரை வஞ்சிக்கலாம், யாரை ஏமாத்தலாம், யாரை வேற ஒரு காரியத்துல கொண்டு போய் விடலாம் என்று சொல்லக்கூடியதாக அவன் அலைகிறான் என்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அதனால இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த வார்த்தையை எப்படி நீங்க கொண்ட முடியும்? முதலாவது உங்களுக்கு தெளிந்த புத்தி இருக்க வேண்டும். ஆண்டவர் என்னை வந்து என்ன நோக்கத்திற்காய் அழைத்திருக்கிறார் என்பதை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவங்களா. அவர் அழைத்த தேவன் என்னை வழி நடத்துவார். அது மாத்திரமல்ல, எனக்கு சொல்லியிருக்கிறாரு அவர் என்ன செய்ய போறாருன்னு சொல்லி, அவருடைய மறுமையில நான் அவரோட இருக்க போறேன், அந்த மகிமையின் கிரீடம் எனக்கு கொடுக்க போறாரு அப்படின்னு சொல்லி ஒரு தெளிந்த சிந்தை இருக்கணும். ரெண்டாவது, நான் விழித்து உள்ளவனா இருக்கணும். ஏன்னா அவன் வந்து யாரை வஞ்சிக்கலான்னு தேடுறான். ஏன்னா இதை குறித்து பவுல் சொல்லும்போது நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாரு? ரெண்டு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்துல, சாத்தானாலே நாம் மோசம் போகாதபடிக்கு அப்படி செய்தேன், அவனுடைய தந்திரங்கள் நமக்கு தெரியாதவைகள் அல்லவே. அவன் என்ன செய்வாங்க நமக்கு தெரியும். அந்த விழப்பட்ட அந்த சாத்தானாகிய அந்த பாம்பு என்ன செய்யும் நமக்கு தெரியும். அதனால நம்ம விழித்து உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அதன் மூலமாய் நாம் தேவனுக்கென்று வாழுகிறவர்களாய் வாழ முடியும். அப்போ இந்த நாள்ல நீங்க முதல்ல ஒரு தெளிந்த சிந்தையா இருங்க. ஆண்டவருடைய வருகை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறவங்களா இருங்க. அப்பொழுது பிசாசு என்னதான் வந்தாலும் நீங்க வந்து அவன் தந்திரங்களை அறிந்தவர்களாய், தெரிந்தவர்களாய், புரிந்தவர்களாய் தேவனுக்கென்று வாழுகிறவர்களாய் வாழ முடியும். சரியா? நம்ம ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் ஆண்டவரே, சாத்தான் எந்த மாதிரி அவர்களை அக்யூஸ் பண்ண, அவங்கள குற்றம் சாட்ட, இல்லை அவர்களை ஆண்டவரே எந்த பாவத்துல தள்ளலாம் என்று தேடிக்கொண்டிருப்பதை அறிந்தவர்களாய், அவனுடைய தந்திரங்களை அறிந்தவர்களாய், அதை புரிந்து அதற்கேற்றாற் போல் வாழக்கூடிய வாழ்க்கை வாழ கிருபை பாராட்டுங்க. தெளிந்த புத்தியுள்ளவர்களாய் தேவனுடைய வருகையை எதிர்நோக்கி காத்திருந்து விழித்திருக்கிறவர்களாய் இருக்க எங்கள் தேவன் கிருபை பாராட்டுங்க. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறோம். உமக்கென்று வைராக்கியமாய் வாழக்கூடிய ஒரு கிருபை உண்டாகட்டும் என்று இன்பநாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் ஆசீர்வதி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை மாலை சந்திப்போம்.